தெய்வீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சங்க காலத்தில் பல பாடல்களை நாம் எடுத்து பார்த்தோமானால், வறுமையில் வாடிய புலவர்கள் மன்னர்களிடம் சென்று அவர்களை புகழ்ந்து பாடி அவர்களிடம் பொன்னும் பொருளும் வாங்கி வருவார்கள். பல முறை தகுதி இல்லாதவர்களை பாடி அவர்களிடம் அந்த பொன்னும் பொருளும் கூட பெறாமல் திரும்பி வந்த புலவர்கள் உண்டு. திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் அந்த மாதிரி செல்லும் புலவர்களை நீங்கள் எதுவும் அறியாத மன்னர்களிடம் சென்று பிச்சை எடுப்பது போல் எதுவும் கேட்காதீர்கள். முருகனிடம் செல்லுங்கள், அவனை வேண்டுங்கள், அவன் உங்களுக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களையும் தருவான் என்று ஆற்றுப்படுத்துவார். அதனால்தான் அது திருமுருக ஆற்றுப்படை என்று கூறுவோம். மனிதர்களிடம், மதிப்பறியாத மனிதர்களிடம் சென்று கை நீட்டி எனக்கு பொருள் வேண்டும், பொன் வேண்டும், என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நாம் கெஞ்சுவதை விட அம்பிகையிடமே நாம் கை நீட்டினால் அவள் நமக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களையும் தந்து விடுவார். அதைத்தான் தன்னுடைய பாடலில் குறிப்பிடுகிறார் ஸ்ரீ அபிராமி பட்டர். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரில். இல்லைன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட போய் நின்று எனக்கு பணம் கொடு, சாப்பிட்றதுக்கு பொருள் உணவு கொடு, என் குடும்பத்தை காப்பாற்ற பணம் கொடு என்று கேட்கும் நிலைமையை நீ எனக்கு தந்து விடாதே. நினைக்குவிரில் நித்தம் நீடுதவம். கல்லாமை கற்ற கயவர் தம்பால், கல்வி அறிவு இல்லாத, அறிவும் ஞானமும் இல்லாதவர்களிடம் சென்று நில்லாமை, நிற்காத ஒரு பாக்கியத்தை நீ எனக்கு தர வேண்டும். ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. அங்கே போய் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் போய் எனக்கு பணத்தை கொடு, செல்வத்தை கொடு, உணவு உண்ண உணவு கொடு, என் குடும்பத்தை காப்பாற்றணும், பணம் கொடுன்னு சொல்லி நீ பாட்டை பாடி அந்த பாட்டை அவன் கேவலப்படுத்தி உன்னை தாழ்வுபடுத்துவதற்கு நீ அங்கு செல்லாமல் அம்பிகையின் பாதங்களை பிடித்துக்கொள் என்று கூறுகிறார். ஈயென இரத்தல் இழிதன்று அதனினும் ஈயே நின்றல் அதனினும் இழிந்தன்று என்கிறது ஒரு புறநானூறு பாடல். எனக்கு பிச்சை போடு என்று கேட்பது மிகவும் இழிவானது. அதைவிட கேட்டவர்களுக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொல்வது அதைவிட கேவலமானது. அப்படி ஒரு கேவலமான நிலைக்கு நம்மை தள்ள மாட்டாள் அம்பிகை. ஸ்ரீ அபிராமி அன்னையின் இந்த பாடலை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் நம்முடைய வறுமையை நீக்கி நாம் யாரிடமும் சென்று கைகட்டி கை நீட்டி பிச்சை எடுக்கும் ஒரு நிலையை அம்பிகை என்றும் செய்ய மாட்டாள். இதைத்தான் அபிராமி பட்டர் இந்த பாடலில் கூறுகிறார். இனி அடுத்த பாடலை பிறகு பார்க்கலாம்.